Hi friends, இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஆவாரம் பூவில் குருமா செய்ய போகிறோம். இந்த ஆவாரம் பூவை நீங்கள் ரோட் சைடில் பார்த்துருக்கலாம், கிராமங்களில் நிறையவே இருக்கும், பார்த்துருப்பீங்க. நல்லா கோல்டன் கலரில் இருக்கும். இந்த ஆவாரம் பூவோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை சாப்பிட்டுட்டு வரும்போது நமக்கு இம்யூனிட்டி நல்லா இன்க்ரீஸ் ஆகும். சுகர் பேஷண்ட்டுக்கு இது நல்லா சுகர் கண்ட்ரோலில் வச்சுருக்கோம். அதே போல் வெயிட் லாஸ் பண்ணணுன்னு நினைக்கிறவங்க இதை வந்து வாரத்தில் ஒரு 3 நாள் சாப்பிட்டுட்டு வாங்க, நல்லா வெயிட் லாஸ் ஆகும். இந்த ஆவாரம் பூவோட இலையை தலைக்கு தேய்ச்சி அரைச்சி குளிக்கும் போது பொடுகு வந்து குறையும், முடியும் நல்லா ஷைனிங் ஆகும். இதை நல்லா இதழ்கள் மட்டும் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். புழு இருக்கும், பார்த்து க்ளீன் பண்ணுங்கள். இப்போது ஒரு கடாய் வச்சுருக்கேன். அந்த கடாயில் 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடேறின உடனே 2 லவங்கம், ஒரே ஒரு பட்டை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயத்தை பொடியாகவும் அரிஞ்சிக்கலாம், நீட் நீட்டாகவும் அரிஞ்சிக்கலாம், உங்கள் விருப்பம்தான். நான் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன், நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கோங்க, அதுவும் உங்கள் விருப்பம்தான். வெங்காயம் நல்லா வதங்கின உடனே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதோட ராஸ்மல் போகிற அளவுக்கு நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கிட்டு வருது. ஒரு பெரிய சைஸ் தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விடுங்க. நல்லா வதங்கணும். இந்த அளவு வதங்கினா போதும். எண்ணெயும் பாருங்கள் நல்லா பிரிஞ்சு வருது. இப்போது ஒரு கப் ஆவாரம் பூவையை இது கூட சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் லைட்டாக வதக்கிக்கலாம். இது வதங்கிட்டு இருக்கும் போதே தேங்காய் பேஸ்ட்டையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இது வதங்கட்டும். ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசாவையும் 4 முந்திரியும் ஊற வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஆவாரம் பூ கொஞ்சம் வதங்கிடுச்சு. இது கூட ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், அரை ஸ்பூன் கொத்தமல்லி தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சம் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம்.
மிளகாத்தூளோட ரா ஸ்மெல் நல்லா போகணும். ஏன்னா நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க போகிறதில்ல. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இந்த குருமாவை 2 பேருக்கு தேவையான அளவுக்கு தான் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த அளவு வந்தவுடனே அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இன்னும் நிறைய பேருக்கு செய்யணுன்னா குவான்டிட்டியை கொஞ்சம் அதிகப்படுத்தி செஞ்சுக்கோங்க. தேங்காய் நல்லா கொதிச்சு வரணும். ஆவாரம் பூ போட்ட உடனே ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. இந்த தேங்காவோட கொதிக்கிற நேரம் போதும், அதிக நேரம் கொதிக்க வைக்க வேணாம். பூவையும் நல்லா வதக்கிக்கோங்க, அப்போ தான் அதோட துவர்ப்புத்தன்மை இல்லாமல் இருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குருமா சாப்பிடும் போது. இந்த இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ரெடி ஆகிட்டு வருது பாருங்கள். இப்போ குருமா ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.